விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நீ விற்பனை வந்துருது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புத்தம் புதிய யூஸ் பண்ணாத ஒரு பவர் டில்லர் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Moorthi Agritech யூடியூப் சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நான் தினந்தோறும் விவசாய சம்மந்தமாக பதிவிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். உங்களுக்கு தேவையான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸை குறைந்த விலையில் நேரடியாக விசையிலிடம் வாங்கி பயன்பெறலாம். வாங்க வீடியோ. பவர் டில்லரோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2025 மாடலுங்க. 13 HP திறன் கொண்ட Shrachi விராத்துங்க. பவர் டில்லர் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இன்னும் ஒரு டைம் கூட யூஸ் பண்ணலைங்க. புத்தம் புதிய பவர் டில்லர் ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இந்த பவர் டில்லர் கூட என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா cage wheel, cage wheel stand, tools box, பார் கலப்பை இது எல்லாமே வண்டி கூட கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட போர் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணிக்கலாம். இந்த வண்டி எங்கே விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் தாங்க இந்த வண்டி விற்பனைக்கு இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து 1,50,000 ரூபா சொல்லியிருக்கு. அப்படிங்க நேரில் வந்தீங்கன்னா அனுசரித்து வாங்கிக்கலாங்க. Shrachi virat power tiller தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வண்டி உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணிவிட்டு நேரில் போய் ஃபுல்லாக செக் பண்ணி ஓட்டி பார்த்து மேற்படி விலையை பேசி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Shrachi virat power tiller தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும். உங்ககிட்டயும் ஏதாவது power tiller, power weeder, tipper, tractor, JCB, mini tractor, rotavator, baler, harvester போன்ற விவசாயம் சார்ந்த உபகரணங்கள் விற்பனை இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த சேனலோட போர் பேஜில் இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஃபோட்டோ மற்றும் டீட்டெயிலை சென்ட் பண்ணுங்கள். உங்களோடதையும் நேரடியாக விற்பனை பண்ணி கொடுத்துட்றோம். நன்றி நண்பர்களே.